தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நடிகர் சங்கம் Vs தயாரிப்பாளர் சங்கம் நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் புதிய படத்தின் படப்பிடிப்புகள் நடைபெறுமா என்பதில் சந்தேகம். நடிகர்கள் அதிக சம்பளம் வாங்குகின்றனர், ஒத்துழைப்பு தருவதில்லை என தயாரிப்பாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. தயாரிப்பாளர் சங்கம் தனது முடிவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என நடிகர் சங்கம் கோரிக்கை வைத்துள்ளது. இரண்டு நாளில் நடிகர் சங்கத்துடன் பேச்சுவார்த்தை என தயாரிப்பாளர் சங்கம் தகவல். இது தொடர்பாக செய்தியாளர் சுஷ்மா இணைந்துள்ளார். வணக்கம் சுஷ்மா, தகவல் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் பாரதி. கடந்த ஜூலை மாதம் தயாரிப்பாளர் சங்கம் சார்பில் ஒரு ஆறு தீர்மானங்கள் நிறைவேற்றி ஆறு தீர்மானங்கள் நிறைவேற்றி ஒரு அறிக்கை ஒண்ணு வெளிவந்தது. அந்த அறிக்கையில பாத்தீங்க அப்படின்னா முதல் மூன்று தீர்மானங்கள் என்னன்னா, கமல், தனுஷ், விஷால், சிம்பு உள்ளிட்டவர்களுக்கு ரெட் கார்டு கொடுக்கிறது. பிறகு ரெண்டாவது தீர்மானம் என்னன்னா, இந்த நடிகர்கள் வந்து அதிகப்படியான சம்பளங்கள் வாங்குறதுனால பெரும் பொருட்செலவு ஏற்படுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. மூன்றாவது என்ன அப்படின்னா, இனிமே இந்த நவம்பர் ஒன்றாம் தேதிக்கு மேல எந்த ஒரு படப்பிடிப்பும் நடக்க நடக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜூலை மா மாத வெளிவந்த அறிக்கை மிகப்பெரிய பூதாகரமா வெடிச்சிச்சுன்னே சொல்லலாம். இப்போ நடிகர் சங்கமுக்கும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் மாத்தி மாத்தி பிரச்சனைகள் போயிட்டே இருந்தது. இந்த நிலையில என்ன ஆகுது அப்படின்னா, செப்டம்பர் எட்டாம் தேதி, அதாவது இந்த சண்டே வந்துட்டு நடிகர் சங்கம் சார்பில் ஒரு பொதுக்குழு மீட்டிங் நடக்குது. அப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, நவம்பர் ஒன்றாம் தேதிக்கு மேல இனிமேல் படப்பிடிப்பு நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிற தயாரிப்பாளர் சங்கத்துக்கு கண்டிப்பா மறுபரிசீலனை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் சங்கம் சார்பில் ஒரு ஒரு தகவல் சொல்றாங்க. அப்படின்ற பட்சத்துல நம்ம நம்ம tamil janam தொலைக்காட்சி சார்பா நம்ம வந்துட்டு ஆஹ் தயாரிப்பாளர் சங்கம் கிட்ட கேட்கும் பொழுது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டு நாட்கள்ல இது சம்பந்தமா ஒரு பேச்சுவார்த்தை கண்டிப்பா நடை நடைபெறும். தயாரிப்பாளர் சங்கமும் நடிகர் சங்கமும் சேர்த்து ஒரு பேச்சுவார்த்தை, அந்த பேச்சுவார்த்தை சுமூகமா முடியிற பட்சத்துல இனி அந்த நவம்பர் ஒன்றாம் தேதிக்கு மேல அந்த படப்பிடிப்பு ரத்து நடைபெறுமா இல்லையா அப்படின்ற மாதிரி நாங்க அதுக்கான அறிவிப்பை கண்டிப்பா சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த நடிகர்கள் சம்பள குறைப்பு அப்படின்றத பத்தி கேட்கும் பொழுது அந்த அந்த நடிகர்கள் சம்பள குறைப்பு பத்தி நாங்க பேசிட்டோம், ஆல்ரெடி முடிவு வந்தாச்சு, அதுக்கான அறிவிப்புகளும் பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சோ இது எங்க வெடிக்குது அப்படின்னா, இப்போ இந்த வருஷம் வெளியான படங்களுடைய லிஸ்ட் எடுத்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி பதினாலு படங்கள் வந்துட்டு கடந்த ஆறு மாதங்கள்ல ஆகஸ்ட் வரைக்கும் ஆறு மாதங்கள்ல வெளியாயிருக்கு. இந்த ஆறு மாதங்கள்ல நாலு படங்கள் தான் நல்லா ஓடி அதுக்கான வசூலை பெற பெறும் பட்சத்துல தயாரிப்பாளர் சங்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நடிகர்கள் அதிகப்படியான சம்பளங்கள் வாங்கிட்டு அடுத்த படத்துக்கு புக் ஆயிட்டு போயிடுறாங்க அப்படின்ற பட்சத்துல தயாரிப்பாளர் தயாரிப்பாளர் நாங்க தான் ரொம்ப அடி வாங்குறோம், எங்களால அடுத்து எதுவுமே பண்ண முடியல, அதனாலதான் நடிகர்கள் சங்க நடிகர்கள் வந்து கண்டிப்பா அந்த சம்பளத்தை குறைக்கணும், பிளஸ் நடிகர்கள் சொன்ன டயத்துக்கு நடிச்சு கொடுக்கணும், இதெல்லாம் கரெக்டா ஒத்துழைப்பு வந்துச்சுன்னா மட்டும்தான் நாங்க வந்து நவம்பர் ஒன்றாம் தேதிக்கு மேல படப்பிடிப்பு நடத்த அனுமதிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த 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 பிரச்சனைகளுக்கான தீர்வு இன்னும் சற்று ரெண்டு நாட்களில் இதுக்கான தீர்வுகள் விரைவில் அறிவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தயாரிப்பாளர் சங்கம் சார்பில் சொல்றாங்க. பராசக்தி.
தகவலுக்கு நன்றி சுஷ்மா.